அஸ்ஸலாமு அலைக்கும் and hi, welcome to Asli creation. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, day in my life vlog தான். இன்றைக்கி என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு போகிறோம். அதை வந்து ஒரு விலாகாக எடுக்கலாமேன்னு வந்து எடுத்தேன். நைட்டு ஃபுல்லாக மழை மழை பெஞ்சிட்டு இப்போ வந்து காலையில் பார்க்குறதுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கிளைமேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மழை திருப்பி பெய்யும் போல். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரலான்னு போகும்போது தான் குட்டி ரிவ்யூ கொடுக்கலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூக்காக தானே ஓப்பன் பண்ணோம். ஸோ நம்ம ரிவ்யூ பண்ணாமல் எப்படி? குட் வைப்ஸோட ரெஃப்ரெஷிங் லைம் ஃபேஸ் வாஷ் பார்த்திங்கன்னா, இது நான் ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்துச்சு யூஸ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் போக போக எனக்கு அந்த ஒரு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து அது பிடிக்க மாட்டேங்குது. அது எதுவும் எக்ஸ்பைரி டேட் மாதிரி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. யூஸ் ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு பாதி பாட்டில் கிட்ட வந்தோடனே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது எனக்கு பிடிக்கல. அதனால் நான் வந்து வேறு ஃபேஸ் வாஷ் வந்து ட்ரை பண்ணேன். கோகுல் சாண்டலோட ஃபேஸ் வாஷ் வந்து வாங்கியிருந்தேன். ட்ரை பண் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பின்னாடி ஜென்டில்னு வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா சோப் வந்து அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க. அப்போ வந்து நம்ம அதை கிளென்சராக யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அந்தளவு ரொம்ப ஹார்டான ஸ்மெல்லு அந்த மாதிரியெல்லாம் இல்லை, நல்லா மைல்டாக இருக்குது.
மார்னிங் ரொட்டீனில் கண்டிப்பாக நான் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாய்ஸ்சரைசேஷன் யூஸ் பண்ணிடுவேன். இதோட ரிவ்யூ வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன்.
இவ தான் என்னோடய பொண்ணு, தூங்கி முழிச்சிட்டா. இவ பேர் வந்து அஸ்லினா. இவ பேரை தான் நம்ம வந்து Asli henna, Asli creation create பண்ணதே இவளோட பேர் வச்சு தான். தூங்கி முழிச்சு ரொம்ப டயர்டாக இருக்காங்க. இப்போ நான் அவளை ஃப்ரெஷ்அப் ஆக்கிட்டு கீழே கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறமா டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்ப போகிறோம். இப்போ கீழே போகிறதுக்கே நாங்கள் வந்து ஒரு பேக் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவோம். சும்மா சும்மா மாடிக்கு வர முடியாதுன்னு. பேம்பர்ஸ், அவளோட வைப்ஸ், ஃபீடிங் பாட்டில், அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி எப்போவுமே நான் கீழே வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். மார்னிங் எழுந்திரிச்சோடனே அஸ்லி ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிட்டு ட்ரெஸ் மாற்றிடுவேன். ஆனால் இன்றைக்கி மாற்றலை. ஏன்னா நான் எப்படியும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு மாடிக்கு வந்து நாத்தனார் வீட்டுக்கு போகும்போது கிளம்பணும். ஸோ அந்த மாதிரி அப்போ கிளப்பிக்கலாம் அப்படின்ட்டு நான் அதே ட்ரெஸ்ஸோட கீழே கூட்டிகிட்டு போயிட்டேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா டீ போடுறதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ வந்து டீ குடிச்சிட்டு சப்பாத்தி சுட்டு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மாடிக்கு அகெயின் வந்து அஸ்லிக்கு என்னென்ன திங்ஸ் எடுத்து வைக்கணும், ட்ரெஸ் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது நான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த க்ரீன் ட்ரெஸ் போடலான்னு பார்த்தேன். மழை நேரமாக இருக்குது, ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போட வேணாம்னு சொல்லிட்டு ஃபுல் ஹேண்ட் ட்ரெஸ் வந்து இதை வந்து ஃபஸ்ட் க்ரையில் வாங்கினது. இது வந்து அவளுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்து வச்சுட்டேன். அந்த கவுன்லாம் வந்து நான் பேக்கில் வச்சுட்டேன். அங்கே போய் வேணால் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பேம்பஸ் எடுத்து வச்சேன்.
அப்புறம் அவளோட வந்து டவல் முக்கியமான ஒரு விஷயம், அதை டவல் வந்து எடுத்து வச்சுட்டேன். அது ஒரு வளையல் கிடக்கும், அது அவளுக்கு போட்டுருணும். அது வளையலை பார்த்தாலே ரொம்ப அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு, போட்டுடணும். இப்போ வந்து நான் கீழே எடுத்துகிட்டு போனேன்ல, அந்த பேக்லேருந்து பிரித்து வைப்ஸு என்னென்ன திங்ஸ் தேவைப்படுதோ கீழே எடுத்துகிட்டு போகிற பேக்லேருந்து எடுத்து நான் அதுக்கு மாற்றுவேன். மெடிசன் வந்து எதுக்கு எடுத்து வைக்கிறேன்னா வந்து மழை நேரமாக இருக்குது, எப்போ ஜுரம் வரும் இருமல் வரும்னு சொல்ல தெரியாது, சொல்ல முடியாது. ஸோ வந்து இப்போ வேறு லைட்டாக அஸ்லிக்கு இருமல் இருக்கனால நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஃபீடிங் பாட்டில் கோன் எதுக்கு எடுத்து வைக்கிறேன்னா என்னோடய நாத்தனார் மகளுக்கு கோன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அவங்க போடணும்னு சொன்னதுனால நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். சார்ஜர் எடுத்து வச்சுட்டு ரொம்ப அஸ்லி டிஸ்டர்ப் பண்ணனால சைலஃபோன் விளையாட விட்டேன்.
என்ன பண்ணுற Asli? என்ன பண்ணுறீங்க?
இது கொடுத்தனால கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தா. அப்புறம் அஸ்லியும் வந்து ரெடி பண்ணியாச்சு. பால்கனி விண்டோ எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. மழை நேரமாக இருக்கனால என்னோடய ஓல்டு புர்கா தான் எடுத்து வச்சேன். நாசல் ட்ராப்ஸை மறந்துட்டேன், ஸோ அதை நான் எடுத்து வச்சேன். சளி இந்த மாதிரி டைமில் ரொம்ப தேவைப்படும். இந்த கேரி பேக் பார்த்திங்கன்னா எப்போ வெளில போனாலும் எடுத்து வச்சுப்பேன். டைப்பர் சேஞ்ச் பண்ணி அதில் போடுறதுக்காக நான் எடுத்து வச்சுப்பேன். அப்புறம் கிளம்பியாச்சு அஸ்லியோட ஷூ எடுத்துகிட்டு. இங்கேருந்து கிளம்புறதுக்கே லேட் ஆகிடுச்சு, ஒரு மணி கிட்ட ஆகிடுச்சு கிளம்பவே. காற்று பார்த்திங்கன்னா நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க ஒரு ஹாப்பினஸில் இருக்காங்க அஸ்லி வெளியில் போகிறோன்னு சொல்லிட்டு. இப்போவே நல்லா காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் எந்த அளவு பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சோ, இப்போ வந்து ரொம்ப இந்த ஒரு மணி கிட்ட மாதிரியே இல்லை, அவ்வளோ காற்றாக இருக்குது. அஸ்லிக்கு என்னென்னா பூனைன்னா ரொம்ப பிடிக்கும். பார்த்தாலே வந்து உட்காந்து பூனை மாதிரியே கத்திகிட்டே இருப்பாள். ஸோ வந்து கார் வந்துருச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். கிளம்பியாச்சு. இது பார்த்திங்கன்னா நாத்தனார் ஊருக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்ரு போகணும். எங்கள் ஊர்லேருந்து அங்கே அவங்க ஊருக்கு முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் தான் நாத்தனார் வீட்டுக்கு போக முடியும். போகிற வழியில் சரியான மழை, கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அஸ்லி ரொம்பவே என்ஜாய் பண்ணா. அவளுக்கு ரொம்ப என்ஜாய் போயிட்டு டான்ஸ் ஆடிட்டே வரா.
என் நாத்தனார் வீட்டுக்கு போயாச்சு, அதாவது மச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்து நாங்கள் தான் மீன் வாங்கிட்டு போனதுனால மச்சி வந்து வெயிட் பண்ணாங்க. அதனால் சாப்பாடு செய்யவே லேட் ஆயிடுச்சு. தேங்காய் சோ தேங்காய் பால் சோறு பண்ணி மீனான காய்ச்சி மீன் பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுக்குள்ளே அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா மீனானெல்லாம் தேங்காய் போட்டு தான் செய்வாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மீனான ரெசிபி வேணும்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மீனானத்துக்கு வெண்டைக்காவும் வதக்கி ஆணத்தில் போட்டாச்சு. நல்லாயிருக்கும் இந்த மாதிரி டேஸ்ட் வந்து வெண்டைக்காய் வதக்கிட்டு அதுக்கப்புறம் போடுறப்ப. ஆணம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் பொரிக்க போகிறோம். மீன் வந்து மிக்ஸ் பண்ணும் போது தக்காளியும் பூண்டையும் அடிச்சுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா காஞ்ச மிளகா கூட போட்டு அடிச்சுக்கலாம். இது அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணி பொரிக்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பொரிக்கிறதுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தக்காளியும் பூண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள். மீன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கனால ஒரு நாலு நாலு பீஸாக போட்டு எடுத்தால் தான் உடையாமல் வரும்னு சொல்லிட்டு நாலு நாலு பீஸாக பொரித்து எடுக்கலான்ட்டு போட்டுட்ருக்கோம்.
கீரை செய்யலாம்னு சொல்லிட்டு மாமி வந்து கீரை வந்து பரட்டிட்டு இருந்தாங்க. இது கீரை அவ்வளோக்கா யாரும் சாப்பிடாதனால கொஞ்சமாக செஞ்சாங்க. பாதி மீன் பொரித்து எடுத்தாச்சு, பாதி இது பொரிச்சிட்டே இருக்கோம். சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட உட்கார போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்க கூட விளாட்லான்னு சொல்லிட்டு விளாண்டுட்டு இருந்தோம். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அடிக்கடி சண்டை வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா ஏஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட தான் அவங்களுக்கு. அஸ்லிக்கு வந்து ஒன்றரை வயசு ஆகுது. மச்சி பொண்ணுக்கு ஜுஹேனாக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு ஆகுது. அதனால் அடிக்கடி ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க. மச்சியோட பொண்ணுக்கு வந்து கோன் விடலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கிளம்பிட்டோம். மாடியில் போய் வந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் வந்து இந்த குட்டீஸும் சேர்ந்து வரேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் குட்டீஸையும் கூட்டிகிட்டு போனோம். இவ தான் வந்து தசிஃபா, மச்சியோட வந்து செகண்ட் பொண்ணு. அதான் ஒரே வீடியோ எடுக்கிறேன்னொடனே ஹாப்பி ஆயிடுச்சு. திறந்து காமிக்க, விண்டோ திறந்து காமிச்சு, மாமி இங்கே கிளைமேட் நல்லாயிருக்கும் எடுங்க வீடியோ அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தா. ஃபுல்லாக ரொம்ப பீஸ்ஃபுல்லான ப்ளேஸாக இருந்துச்சு. எந்த ஒரு சவுண்டும் இல்லை. பஸ்ஸு, காரு அந்த மாதிரி எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லான ஏரியாவாக இருந்தது. மச்சி வந்து துபாய் போனப்போ ஒரு ட்ராலி வாங்கியிருந்தாங்க. அதில் அஸ்லியை உட்கார வச்சு விளாண்டுட்டு இருந்தோம். அவளுக்கு ஒரே ஜாலியாக போயிடுச்சு. அவளுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்தது விளாண்டுட்டே இருந்தா. உட்கார வைக்க வைக்க அவள் ஜம்முன்னு படுத்துக்கிட்டா.
Asli என்ன பண்ற? சிரி.
ரொம்ப நேரம் இவளையே வச்சு விளையாடிட்டு இருந்தோடனே ஜுஹைனா அழுக ஆரம்பிச்சிட்டா. அதோட ஜுஹைனாவையும் அஸ்லீனாவையும் ஒன்றா உட்கார வச்சு நாங்கள் வந்து விளையாண்டிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் விளையாண்டாச்சுன்னு சொல்லிட்டு சரி கோனோடு போகலான்னு போகும்போது தான் சரியான காற்று சவுண்டு. அதோட விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தா சரியான காற்று. இப்போ வந்து தசிஃபாவுக்கு வந்து கோனோட போகிறோம். தசிஃபாவுக்கு பார்த்திங்கன்னா மெஹந்தி போடுறது, மேக்கப் போடுறது எல்லாமே இந்த மாதிரியில் ரொம்ப பிடிக்கும். அவசரத்தில் ஒரு கோன் எடுத்துகிட்டு வந்தனால தான் வந்து ஒரு ஒரு கைக்கு போட முடிஞ்சிச்சு. ஏன்னா இவ இவளுக்கு போடணும், ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு போடணும். அதனால் ஒரு கைக்கு தான் விட முடிஞ்சிச்சு. நான் எப்போவுமே ஆர்கானிக் கோன் தான் எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் அந்த டைமில் வந்து ஸ்டாக் இல்லாதனால நான் டக்குன்னு சிங்க் கோன் எடுத்துகிட்டு வந்தேன். மச்சியோட ஃபஸ்ட்டு பிள்ளைகிட்ட தான் ரெண்டு பிள்ளைங்களையும் கொடுத்துட்டு போனோம், ஜுஹேனாவையும் அஸ்லீனாவையும். கொல்லை சைடு போய் நான் வீடியோ எடுக்கிறதுக்கே மறந்துட்டேன். ஸோ நைட் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே எங்கே போய் நான் வந்து காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி விண்டோ ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா இருட்டாக இருந்துச்சு, ஒன்றுமே தெரியல. பெரிய கொல்லை, ஆனால் ஒன்றுமே தெரியல, ரொம்பவே இருட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய பொண்ணு ரிஃபாஹாக்கு வந்து கோன் விட்டாச்சு. இவளுக்கு வந்து ரொம்ப பெரிய டிசைனாகவும் அவளுக்கு சின்ன டிசைனாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு வேறு தசிவா ரொம்ப ஃபீல் பண்ணான். நான் எக்ஸ்டெண்ட் பண்ண டிசைன் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இல்லாத மாதிரி இருந்ததுனால நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு அவளை சமாதானம் பண்ணிட்டேன். நைட்டு வந்து சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பவே மணி வந்து பதினொன்று மணி ஆயிடுச்சு நைட்டு.
பை சொல்லு. தூங்கு.